சிவகங்கை அருகே காட்டுப்பகுதியில் பிறந்தநாள் கொண்டாடிய ரவுடிகளை ட்ரோன் மூலம் கண்காணித்து சுற்றி வளைத்து இரு சரித்திர குற்றவாளிகளை பிடித்த காவல்துறையினர். அவர்களிடமிருந்து 2 வாள்கள், 5 இருசக்கர வாகனங்கள் மற்றும் தடை செய்யப்பட்ட பொருட்கள் பறிமுதல். சிவகங்கை காவல்துறையினர் அதிரடி நடவடிக்கை. சிவகங்கை மாவட்டத்தில் புதர்கள் நிறைந்த காட்டுப்பகுதியில் குற்றவாளிகள் சதித்திட்டம் தீட்டி குற்றங்களை நிகழ்த்துவதும் தப்பி மறைந்து கொள்வதும் தொடர்கதையாகி வருகிறது. இதனை தடுக்கும் விதமாக போலீசார் ரகசிய நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். நேற்று கீழக்குளம் கண்மாய் பகுதியில் பிரபல ரவுடியின் பிறந்தநாளை சக ரவுடிகள் இணைந்து கேக் வெட்டி கொண்டாடுவதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து துணை காவல் கண்காணிப்பாளர் தலைமையிலான 40 பேர் கொண்ட சிறப்பு காவல் குழு அமைக்கப்பட்டு காட்டுப்பகுதியில் உள்ள ரவுடிகளை பிடிக்க திட்டமிட்டனர். அவர்கள் இருக்கும் இடத்தை கண்டறிய வானில் இயக்கப்படும் கண்காணிப்பு சாதனம் ட்ரோன் உதவியுடன் 10க்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் கூடியிருந்த இடம் துல்லியமாக கண்டறியப்பட்டது. பின்னர் காட்டை சுற்றி வெளியேறும் அனைத்து பாதைகளும் காவல்துறையினர் அடைத்தனர். அப்போது கனமழை பெய்த நிலையிலும் காவல்துறையினர் காட்டினுள் புகுந்து குற்றவாளிகளை பிடிக்க முயன்றனர். அதில் சரவணன், பால்பாண்டி என இரு ரவுடிகளை கைது செய்து அவர்களிடமிருந்து 2 வாள்கள், 5 இருசக்கர வாகனங்கள் மற்றும் தடை செய்யப்பட்ட பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. எஞ்சியவர்கள் தப்பி சென்ற நிலையில் அவர்களை பிடிக்கும் நடவடிக்கையில் சிவகங்கை மாவட்ட காவல்துறையினர் துரிதமாக ஈடுபட்டுள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட இருவரும் வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்டதை ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. அவர்களிடமிருந்து பறிக்கப்பட்ட நகைகள் உள்ளிட்ட பொருட்களை மீட்டெடுக்கும் பணியும் நடைபெற்று வருகிறது. காட்டுப்பகுதியில் ஒளிந்திருக்கும் குற்றவாளிகளை பிடிக்க ட்ரோன் கண்காணிப்பு கேமரா மூலம் காவல்துறையினர் தொடர்ந்து நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என சிவகங்கை மாவட்ட காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.